வள்ளுவரை கேட்டான் ஒருத்தன், எதுக்கையா அப்பா அம்மாவை காப்பாற்றணும்? இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? இல்லை வானப்பிரஸ்தர் அப்பா அம்மாவை எதுக்கு காப்பாற்றணும் அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான் வள்ளுவர்கிட்ட. வள்ளுவர் சொன்னார், நீ ஒரு மனுஷனா அந்த உலகத்தில் வாழணும்னா உங்கள் அப்பா அம்மா தான் உனக்கு உதவி செஞ்சிருப்பாங்க. நீ குழந்தையா பிறந்தப்ப ஆய் போவ, ஒன்றுக்கு போவ, எல்லாம் கழுவி விட்டு உன்னை பால் ஊட்டி சீரு சீராட்டி வளர்த்தவங்க. ரெண்டாவது, நீ பெரிய ஆளாகணும், என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு நல்ல சட்டை இருக்கோ இல்லையோ உனக்கு எடுத்து கொடுப்பாங்க, செருப்பு இருக்கோ இல்லையோ உனக்கு எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் நீ ஒரு பெரிய ஆளாகணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சது. அவங்க வறுமை பெற்று கஷ்டப்பட்டு உன்னை வளர்த்த, அதுக்காக நீ அப்பா அம்மாவை காப்பாற்றணும். சரி, நான் காப்பாற்றுறேன், அடுத்த கடன் என்ன அப்படின்னு கேட்பான். அதை நான் ஒத்துக்க முடியாது. ஒரு ஊரில் இருந்தான், கல்யாணம் ஆணிச்சு, மனைவி வந்தா. என்னைக்கும் பிள்ளைங்க அப்பா அம்மாகிட்டேருந்து பாசத்தை பெற்றுக்குவாங்க, கொடுக்க மாட்டாங்க. மனைவி வந்தவொடனே தான் அவன் மேலே முதல்ல பாசத்தை காட்டுவான். மல்லிகைப்பூ வாங்கிட்டு வருவான், அல்வா வாங்கிட்டு வருவான். மாவு அரைச்சான்னா நீ ரொம்ப கை வலிக்குமே, நான் அரைச்சி தரேன் மாவுமா. அது வரைக்கும் அவங்க அம்மா கஷ்டப்படுவா. ஒரு தடவை நான் அரைச்சி தரேன்னு சொல்ல மாட்டான். இந்த வீட்டு வேலை செய்யாமா நான் செய்கிறேம்மா அப்படின்னு ஒருத்தன் சொல்ல மாட்டான். மனைவி வந்தவொடனே சொல்லுவான். மனைவி மீது தான் முதல்ல அன்பு பிறக்கும். ரெண்டாவது அவனுக்கு பிறந்தா குழந்தைங்க மேலே அன்பு பிறக்கும். அப்போதான் அன்பு தொடக்கமாகுது. அப்பா அம்மா கிட்ட பாசத்தை பெற்றுக்குவான், அன்பை பெற்றுக்கொள்வான், கொடுக்க மாட்டான். புரியுங்களா? சரி, ஒருத்தன் புதுசாக கல்யாணம் பண்ணான், மனைவி வந்தா, மனைவியோட சந்தோஷமாக இருந்தான். அம்மாலாம் ஏற்கனவே இறந்து போயிட்டாங்க, அப்பா மட்டும் வயசானவர் இருந்தார். மனைவி பார்த்தா, உங்கள் அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருக்கு, மலஞ்சலம்லாம் வீட்டையே கழிக்க ஆரம்பிச்சிடுறாரு, கொல்லையில் ஒரு வீட்டை கட்டி போட்டு வையா, வீட்டையே அசிங்கப்படுத்துறாருன்னு. கொண்டாடிக்கிட்ட சண்டை போட முடியுமா? சரின்னு கொல்லையில் ஒரு கொட்டாவை போட்டான். அப்பா வண்டி அங்கே படுக்க போட்டான். மூணு வேளையும் ஏதோ ரெண்டு சோறு ஒரு மண் சட்டியில் வச்சு போட்டான். அதை நாயும் திங்கும், அவரும் திம்பார். இப்படி கொஞ்ச நாள் இருந்தார். கடைசியில் செத்து போயிட்டார். செத்து போனவுடனே ஊருக்கே தெரியுறது மாதிரி பிரம்மாண்டமாக அது என்ன மேளம் தப்பு தாரை எல்லாம் வச்சான். லாரி லாரியாக தண்ணி கொண்டாந்தான், வண்டி வண்டியாக மாலை கொண்டாந்தான். சுடுகாட்டு வரைக்கும் போய் அடிச்சுட்டு வந்துட்டான். பார்க்குறவங்க அப்பா என்ன செலவு பண்ணுறாரு, அப்பா மேலே எவ்வளோ பாசம், அது காமிக்கணும்ல மனசுக்கண் மாச்சல நாதர் அனைத்து மரண் ஆகுல நிறப்பிரம்பார். ஆகுல நிறப்பர்னா ஆரவாரத்தன்மை. இதெல்லாம் தான் அப்பாவை நல்லா பார்த்துக்கிட்டான் அப்படிங்கிறதுக்காக வெளி உலகத்துக்கு காமிக்கிறதுக்காக எல்லாம் செஞ்சான். முடிஞ்சது, மூணு நாள் ஆச்சு. கொண்டாடி சொன்னால் எதுக்கு அங்கே கொட்டாவை போட்டு வச்சிருக்கா, அதான் எடுத்து காலி பண்ணு, இப்போதான் உங்கள் அப்பா இறந்து போட்டாருன்னா ரைட் அப்படின்னா கொட்டாவெல்லாம் பிரித்தான். அவன் பையன் முடியாதான், அப்பா அப்பா எதை வேணாலும் பிரி, அவர் சாப்பிட்ட மண் சட்டியை மட்டும் வைக்கினான். ஏன்டா அது அசிங்கம், எங்கள் அப்பா சாப்பிட்டாரு, அதுக்காக சொல்லப்பா, உங்கள் அப்பாவுக்கு நீ அதனால தான் போட்ட சட்டியில் நீ செத்து போட்டால் உனக்கு நான் போடணும்ல, நான் எதுக்கு காசு கொடுத்து வாங்குறேன், அதை வையன்ட்டான். இதுதான் ஆக மொத்தம் நீ எப்பொழுது உன் தந்தை தாய்க்கு உதவி செய்கிறாயோ, இருக்க இடம், உண்ண உணவு, உடுத்த ஆடை, இது அத்தனையும் அவருக்கு குறையில்லாமல் செய்கிறியோ அப்போதான் ஓம் பிள்ளை உனக்கு செய்வான். நீ என் தாய் தந்தை என்னைக்கு ஒதுக்க ஆரம்பிக்கிறியோ உனக்கும் உன் தாய் த ஓம் பிள்ளை ஒதுக்கிடுவான். புரியுங்களா? இது அழகாக ஒரு குரலை சொல்வார். தம் பொருள் என்பர் அவர் மக் அவர் அவர் பொருள் தம் தம் வினையாலே வரும் அப்படிம்பார். நீ என்ன வினை செய்கிறியோ உங்கள் அப்பா அம்மாவுக்கு அதே தான் உன் பையனும் செய்வான். அதனால அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டாம். அதுதான் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவருக்கும் நல்லாற்றின் நின்ற துறை. துறவியை காப்பாற்றணும், பிரம்மச்சாரியை காப்பாற்றணும், வானப்பிரஸ்தர் அப்பா அம்மாவை காப்பாற்றணும் அப்படிம்பார் இந்த குரல்ல. நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.